Welcome to day 3 of VBS. கீழ்ப்படியலனா நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது, அதை தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். Can we pray, kids? Join your hands, close your eyes. Dear God, we thank you for this wonderful opportunity to gather together at VBS. We rejoice in the chance to learn about your love and your word. Please open our hearts and minds to receive your message and help us to be receptive to your teachings. Bless our week together and may your grace and love guide us in all we do. We pray in Jesus' name. Amen. குட்டீஸ், ஸ்டோரி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சாங் கேட்கலாமா?
யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம யோனா, யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம யோனா. நினிவே போக சொன்னாரே தேவன், சத்தியம் சொல்ல சொன்னாரே. நினிவே போக சொன்னாரே தேவன், சத்தியம் சொல்ல சொன்னாரே. நினிவே போகாமல் தர்ஷீசு போனானே, நினிவே போகாமல் தர்ஷீசு போனானே, சத்தியம் சொல்லாம போனானே. யோனா கீழ்ப்படியல, யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம யோனா, யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம யோனா. கப்பலேறினான் யோனா, காற்று புயல் வந்தது, யாருக்கும் புரியவில்லையே. கப்பலேறினான் யோனா, காற்று புயல் வந்தது, யாருக்கும் புரியவில்லையே. கடலில் யோனாவை தூக்கி வீசின, கடலில் யோனாவை தூக்கி வீசின, மீனோ விழுங்கிக் கொண்டது. யோனா மனம் திரும்பினான். யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம யோனா, யோனா சொல்லாம போனா, போனா சொல்லாம Jonah.
யோனாவும் திமிங்கலமும் கதையின் தலைப்பை கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கா? யோனா யார் இவர்? எலியா மற்றும் எலிசாவை போல இவரும் ஒரு தீர்க்கதரிசி. இவர் கடவுளை பற்றியும் கடவுள் ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதையும் மக்களுக்கு அறிவிப்பார். ஒரு நாள் கடவுள் யோனாவிடம் பேசி மிக முக்கியமான ஒன்றை செய்யும்படி கேட்டார். ஆனால் அது மிகவும் கடினமான ஒன்று. கடவுள் யோனாவிடம், நீ நினிவே நகரத்திற்கு சென்று அந்த மக்களை பார்த்து நீங்கள் கடவுளின் கட்டளைகளை பின்பற்றவில்லை என்று அந்த மக்களிடம் சொல் என்றார். யோனா கடவுள்கிட்ட, நான் நினிவே நகருக்கு போல, அந்த மக்கள்லாம் கொடூரமானவங்க, அவங்க உங்களுக்கு கீழ்ப்படியவே மாட்டாங்க, நாங்க போகிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று சொல்லிட்டு நினிவேயிலிருந்து முடிந்தவரை தூரமா போக யோனா முடிவு செய்தார். கடவுள் யோனாக்கு கொடுத்த வேலையிலிருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி ஓடி விடலான்னு யோனா நினைச்சாரு. நினிவேயிலிருந்து வேறு திசை நோக்கி செல்லும் ஒரு படகுல ஏறினாரு. யோனா படகின் அடிப்பகுதிக்கு சென்று தூங்க சென்றார். படகு கடலுக்குள் சென்ற போது ஒரு பெரிய புயல் எழுந்தது. காற்று அலறி அடித்து படகை ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கமாக அடித்து சென்றது. மேலும் ஒரு பெரிய மழை நீர் படகின் பக்கவாட்டில் பாய்ந்தது. தங்கள் படகு துண்டுகளாக உடைந்து விடுமோ என்று மாலுமிகள் மிகவும் பயந்தனர். படகை இலகுவாக்க தங்களால் முடிந்த வரைக்கும் படகிலிருந்த பொருட்கள் அனைத்தையும் கடலில் எறிய தொடங்கினர். படகின் தலைவன் புயலை எதிர்த்து போராடும் அனைத்து மனிதர்களையும் கவனித்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் யோனாவை பார்க்கவே முடியல. ஏன்? யோனா படகினோட அடிப்பகுதியில தூக்கி கொண்டிருந்தான் இல்லையா? அவன் யோனாவை எழுப்பி, நீ உன் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணு, அவரால் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளை காப்பாற்ற முடியும்னு சொன்னான். கடவுள் மட்டும் நம்மளை காப்பாத்தலனா நம்ம எல்லாம் இறந்து விடுவோம்னு சொன்னான். ஆனா யோனா ஜெபிக்க விரும்பல. ஏன் தெரியுமா? கடவுள் தன்னிடம் கேட்டதை செய்யலன்னு சொல்லி யோனா அறிந்திருந்தான். ஆனா பெரிய அலைகளையும் புயலையும் பார்த்த உடனே யோனா மிகவும் பயப்பட ஆரம்பிச்சான். கடவுளுக்கு கீழ்ப்படியாததாலதான் புயல் ஏற்பட்டிருக்குன்னு யோனா உணர்ந்தான். யோனா அந்த மனுஷங்க கிட்ட தன்னை கடல்ல தூக்கி எறிய சொன்னா. நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா புயல் நின்று விடும்னு சொன்னா. ஆனா அந்த மனிதர்கள் இதை செய்ய விரும்பல. ஆனா புயலும் நிக்கலனால இறுதியாக அவர்கள் யோனாவை படகின் ஓரத்துல வீசினாங்க. யோனா தண்ணீர்ல இறங்கின உடனே புயலும் நின்றது. அப்பொழுது யோனாவை விழுங்க ஒரு பெரிய மீனை கடவுள் அனுப்பினார்.
Jonah 3 பகலும் 3 இரவும் பாதுகாப்பாக அந்த பெரிய மீனினுடைய வயிற்றில் வாழ்ந்தாரு. அந்த பெரிய மீன் திமிங்கலமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இறுதியாக அந்த பெரிய மீன் யோனாவை கரையில துப்பியது. கடவுள் மீண்டும் யோனாவினிடத்துல பேசி, நீ நினிவேக்கு போய் என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவில்லை என்று அந்த மக்களிடம் சொல் என்றார். இந்த முறை யோனா கீழ்ப்படிந்து நினிவேக்கு சென்றார். ஏன் தெரியுமா? மறுபடியும் போகலன்னா இன்னொரு மீன் வந்து யோனாவை விழுங்குன்னு பயத்துல. யோனா அந்த முறை கீழ்ப்படிந்ததால நினிவே மக்கள் ஒரே உண்மையான கடவுளை நம்பினர். கடவுள் அவர்களை அழிக்கல. கடவுளோட வேலைய சரியா செஞ்சிட்டோன்னு சொல்லி திமிங்கலம் மகிழ்ச்சியோட தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சது. என் அன்பு குட்டி செல்லங்களே, யோனா நினிவே நகருக்கு போக பயந்தார் இல்லையா? அவர் பயந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா? இல்ல. ஏன் தெரியுமா? கடவுள் யோனாவோடு இருந்தாரு. நீங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பாரு. இன்னைக்கு நம்ம ஏசப்பா யோனாவிடமிருந்தும் நினிவே மக்களிடமிருந்தும் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க போறாங்க. ஏசப்பா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? எனக்கு ஏசப்பானா ரொம்ப பிடிக்கும். நாம ஏசப்பாவை நேசிக்கிறதை விட பல மடங்கு அதிகமா நம்ம ஏசப்பா நம்மள ரொம்ப அன்பு செய்றாங்க. நாம நிறைய டைம் ஏசப்பாக்கு கீழ்ப்படியாம நடக்கும் பொழுது அந்த அன்பை இழந்து போறோம் இல்லையா? ஏசப்பாவோட பிளான்ல போனா எல்லாம் சரியா நடக்கும். ஏசப்பா யோனாக்கும் ஒரு பிளான் கொடுத்தாங்க. ஆனா யோனா அதுக்கு கீழ்ப்படியல. நீ நினிவே பட்டணத்துக்கு போய் அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து, நீங்களெல்லாம் கர்த்தருடைய வழியில இல்லாம பாவ வழியில போயிட்டு இருக்கீங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு போய் சொல்ல சொன்னாங்க கடவுள். நினிவே பட்டணத்துக்குலாம் நான் போகலப்பா, அந்த மனுஷங்களெல்லாம் கொடூரமானவங்க, பயங்கரமானவங்க, நான் என்னோட பிளான்ல தான் போவேன், நான்லாம் காடோட பிளான்ல போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவரோட பிளான்ல வேற ஒரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சாரு. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, காடோட பிளான் இல்லாம நம்மளோட பிளான்ல போனா என்ன நடக்கும்? ஆபத்து வரும்.
பேராபத்துல சிக்கினாரு யோனா. பெரிய மீன் அவரை விழுங்கி போட்டது. மீனின் வயிற்றில் மாட்டிக்கொண்டார் யோனா. கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியலனா நம்மளும் எதுலையாவது போய் இப்படிதான் சிக்கிக்கொள்வோம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். யோனா தன் தவறை உணர ஆரம்பித்தான். மீனின் வயிற்றில் அகப்பட்ட யோனா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பிச்சான். தான் செய்த பாவத்தை ரியலைஸ் பண்ணான். நான் செய்தது பாவம், உங்களுக்கு கீழ்ப்படியாம நான் நடந்துட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டான். யோனா மீனின் வயிற்றிலிருந்து சொல்றான், கர்த்தாவே, என் நெருக்கத்தில் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன். மீனின் வயிறு யோனாக்கு பாதாளம் போல இருந்துச்சான். யோனா சொல்றா, நான் கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று. வழி மாறி போனா பாதாளம் போல இருக்கிற மீனின் வயிற்றுக்குள்ள அகப்பட்டான். ஆனா கூட தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். நம்மளோட தேவன் நம்மள எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க. யோனாவை கைவிட்டுருவாரா? நிச்சயமா இல்ல. யோனாவையும் தேவன் அவ்வளவாய் அன்பு செய்தார். யோனாவின் சத்தத்தை கேட்டு இம்மிடியட்டா நம் தேவன் அந்த பெரிய மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. நினிவே மக்களிடத்துல போய் யோனா அவங்க செய்த பாவத்தை குறித்து சொன்ன போது அவங்களும் மனம் திரும்பி நம்ம காட் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. நம்ம தேவன் அவர்களையும் மன்னித்தாரு. இயேசுப்பாக்கு நம்ம மேல ரொம்ப பிரியம். அதனாலதான் தன்னுடைய ஜீவனையே நமக்காக சிலுவையில கொடுத்தாங்க இல்லையா? அவருடைய இருதயம் ரொம்ப இரக்கமுள்ள இருதயம். நீ கண்ணீரோடு உன் பாவத்திற்காக மனம் வருந்தும் பொழுது இம்மீடியட்டா உன் பாவத்தையெல்லாம் மன்னித்து உனக்கு விடுதலை கொடுக்கறாங்க. நினிவே மக்கள் மனம் திரும்பினதுனால மிகப்பெரிய தண்டனையிலிருந்து தப்பித்து கொண்டாங்க. அதே போல யோனா மனம் திரும்பினதுனால மீனின் பாதாள வயிற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டான். நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, ஒரு பாவ சேற்றில் சிக்கி கொண்டீங்கன்னா எப்படி அதிலிருந்து மீண்டு கர்த்தருடைய வழிக்குள்ள வர்றது? 5 ஸ்டெப்ஸ் மூலமா நான் உங்களுக்கு அதை சொல்லித்தர போறேன். நாம அப்பா அம்மாக்கு தெரியாம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேட் ஸ்பிரிட் நம்ம காதுல வந்து இதை அப்படியே மறைச்சிட, யாரும் உன்னை கண்டுக்க போறா அப்படின்னு சொல்லும். இன்னொரு குட் ஸ்பிரிட் வந்து சொல்லும், இல்லை இல்லை நீ அப்பா அம்மா கிட்ட சொல்லி அதை சாரி கேட்டுருன்னு சொல்லும். அந்த குட் ஸ்பிரிட் வேற யாரும் இல்லை, நம்ம பரிசுத்த ஆவியானவர் தான். அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? Listen to the Holy Spirit. நம்மளோட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நாம தான் பேட் ஸ்பிரிட் கேட்டு நிறைய பேர் இன்னைக்கு செல்போன் அடிக்ஷன்ல மாட்டிட்டு இருக்கோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். ரெண்டாவது, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு ரியலைஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம சாரி கேட்கணும். முதல்ல நம்ம ஏசப்பா கிட்ட. ரெண்டாவது, உன்னோட மிஸ்டேக்னால யாரெல்லாம் காயப்படுத்தினியோ அவங்க கிட்டையும் நீ சாரி கேட்கணும். உன்னோட சகோதரியோட டாயை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு எனக்கெல்லாம் தெரியாதுப்பா அந்த டாய் எங்கே இருக்குன்னு அப்படின்னு நீ பொய் சொல்வதானே? ஏசப்பாட்ட ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் உன்னோட சகோதரிகிட்ட போய் I am so sorry that I took your toy சொல்வீங்களா? Once sorry has been said, next step forgiveness. ஏசப்பா கிட்ட சாரியோட நிற்கக்கூடாது, மன்னிப்பையும் ஏசப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறணும். ஃபோர்த் ஸ்டெப் என்ன தெரியுமா? இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நம்ம மன்னிப்போட நிறைய பேர் நின்றுவோம் இல்லையா? சக்கேயு தான் செய்தது பாவம்னு அறிந்து கொண்டா, மனம் வருந்தினா, மன்னிப்பு கேட்டா அதோட நின்று போகல. யாரையெல்லாம் அதிக பணம் வசூலித்து ஏமாற்றினானோ அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் அந்த பணத்தை 4 மடங்கா திருப்பி கொடுத்துட்டானா. உன்னோட தம்பியை அடிக்கிற, அவனுக்கு காயம் ஆயிடுச்சு, நீ அவன்கிட்ட போய் சாரி கேட்குறன்னா சாரியோடு நின்று விடக்கூடாது, அந்த காயத்துக்கு மருந்தும் போடணும். இதுதான் முழுமையான மன்னிப்பு. இந்த 4 ஸ்டெப்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டெப் என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தரோட வழிகளில் சரியாக செல்ல முடியும். அதே நேரத்தில் கர்த்தருக்குள்ள தினமும் வளர முடியும். இந்த 5 ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா குட்டீஸ்? இந்த நாளோட மெமரி வர்ஸ் படிக்கலாமா? யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். I cried out to the Lord because of my affliction, and he answered me. Jonah chapter 2 verse 2. குட்டீஸ், நீங்க இந்த மனப்பாட வசனத்தை மனப்பாடம் செய்து காணொளியாக எங்களுக்கு அனுப்புவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. க்ளோசிங் ப்ரேயர் பண்ணலாமா? ஓ, நம்ம திமிங்கல அண்ணா வந்திருக்காங்களா ப்ரேயர் பண்ண? Join your hands, close your eyes. Loving God, we come before you with humble hearts, acknowledging our sins and shortcomings. We confess our failures to love you and others as you have commanded. We ask for your forgiveness and cleansing through the blood of Jesus Christ.
We commit ourselves to walk in obedience and to seek to follow your will more faithfully. Thank you for your mercy, grace, and the hope of salvation that is found in you. We praise you and give you thanks for your love. Amen. God bless you.